தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய NPP அரசாங்கத்தினுடைய ஒரு நியமனம் வந்து இன்றைக்கு அதிகம் பேசப்பட்டு வருது. சமூகத்தில் அதிகம் பாராட்டுக்குரிய விஷயமாகவும் மாறி இருக்கு. அதுதான் போலீஸ் மா அதிபர் புதுசாக நியமிக்கப்பட்டிருக்கிற ஒரு விஷயம்ன்றது. சாதாரணமான ஒரு போலீஸ் அதிகாரியாக இருந்தவர் போலீஸ் மா அதிபர் வரைக்கும் இன்றைக்கு பதவி உயர்வு பெற்றிருக்கிறார்ன்றது சமூகத்தில் அதிகம் பேசப்படுது, அதிகம் பாராட்டுக்குரிய விஷயமாகவும் மாறி இருக்கு. ஆனால் அரசாங்கத்துக்குள்ளேயே இருக்கிற பாதுகாப்புத்துறையோட சம்பந்தப்பட்ட இன்னும் ஒரு நபர் சம்பந்தமாக கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருது. அதுதான் பதில் பாதுகாப்பு அமைச்சர். அவரை பதவி நீக்கிறதுக்கான ஒரு நம்பிக்கையில்லா பிரேரணையும் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒரு பக்கம் பாதுகாப்பு துறையோட சம்பந்தப்பட்ட போலீஸ் மாதிபருடைய நியமனம் பாராட்டப்படுது, இன்னும் ஒரு பக்கம் பாதுகாப்பு துறையிலிருந்து வந்து பதில் பாதுகாப்பு அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கிறவரினுடைய நியமனம், அதுக்கு பின்னால் இருக்கிற சில செயற்பாடுகள்ன்றது கடுமையான விமர்சனத்தை ஏற்படுத்தி இருக்கு. இதுக்கு பின்னால இருக்கிற ஒரு சில விஷயங்களை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். பிரியந்த வீரசூரிய சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் வந்து இன்றைக்கு போலீஸ் மா அதிபராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். அதுக்கான உத்தியோகபூர்வமான நியமன கடிதமும் இன்றைக்கு ஜனாதிபதியினுடைய செயலாளரால் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. இலங்கையினுடைய அரசியலமைப்பை பொறுத்த வரைக்கும் ஜனாதிபதி நினைச்சா கூட, அமைச்சரவை நினைச்சா கூட சில நியமனங்களை செய்ய முடியாது. அரசியலமைப்பு பேரவையினுடைய அனுமதி என்றது போலீஸ் மா அதிபரை நியமிக்கிறதுக்கு கட்டாயம் தேவை. இப்ப பிரியந்த வீரசூரியவினுடைய நியமனமும் அரசியலமைப்பு பேரவையினுடைய அனுமதியோட, முறையான அனுமதியோட நடந்திருக்கு என்ற விஷயமும் வெளிவந்திருக்கு. அவர் நியமிக்கப்பட்டதுக்கு பிறகு முதல் தடவை அடுத்திருக்கிற ஒரு முற்போக்கான திட்டம் என்னன்னு சொன்னா, போலீஸ் மா அதிபரை நீங்க நேரடியா தொடர்பு கொள்ள முடியும். நேரடியான்றது அவருடைய ஆபீஸுக்கான ஒரு வாட்ஸ்அப் இலக்கம் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. சாதாரண பொதுமக்கள்ல இருந்து போலீஸ் அதிகாரிகள் வரைக்கும் நடந்து கொண்டிருக்கிற குற்றங்கள், உங்களுக்கு நடக்கிற பிரச்சனைகள், தனிப்பட்ட பிரச்சனைகள் கிடையாது, பொதுவாக சமூகத்தில் நடக்கிற பிரச்சனைகள் சம்பந்தமா, குற்றங்கள் சம்பந்தமா உங்கள்கிட்ட ஆதாரங்கள் இருக்குமா இருந்தா, புகைப்படங்கள், காணொளிகள் இருக்குமா இருந்தா அதை வாட்ஸ்அப் மூலமா இந்த நம்பருக்கு அனுப்பி வைக்க முடியும்னு சொல்லி ஒரு நம்பர் முதல் தடவையா அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. போலீஸ் மா அதிபருடைய வாட்ஸ்அப் இலக்கம் என்ற மாதிரி தான் அறிவிக்கப்பட்டிருக்கு. அந்த அதிகாரிகள் வந்து அதுல வர்ற மெசேஜை, போட்டோஸ், வீடியோஸை பார்த்து அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்பாங்க. விசாரணைகள் துரிதமா நடக்கும் என்ற மாதிரியான ஒரு வாக்குறுதி கொடுக்கப்பட்டிருக்கு. 0718598888 சொல்லப்படுற அந்த இலக்கம், வாட்ஸ்அப் நம்பர் வந்து வெளிநாட்டில் இருக்கிற நபர்கள் கூட அந்த இலக்கத்தை தொடர்பு கொள்ள முடியும். தொலைபேசி அழைப்புகள் எடுக்கக்கூடாது. போட்டோஸ், இதுக்கான ஆதாரங்கள், ஒரு குற்றம் நடக்குமா இருந்தால் அதுக்கான ஆதாரங்களை மட்டும் அனுப்பி வைங்கன்ற மாதிரி போலீஸ் ஊடக பிரிவும் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கு. இது வந்து வரவேற்கப்பட வேண்டிய ஒரு திட்டம். என்ன சொன்னா, இந்த நம்பர் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. இதுல செய்யப்படுற முறைப்பாடுகள் சம்பந்தமா உடனடியா நடவடிக்கை எடுக்கப்படுமா இல்லையான்றதையும் தாண்டி சில இடங்கள்ல வந்து முன்வைக்கப்படுற ஒரு குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னா, போலீஸ் நிலையத்துக்கு நாங்க போறோம், போலீஸ் அதிகாரிகள்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ற நேரத்துல அந்த கம்ப்ளைண்ட் வந்து எடுத்துக்கொள்ளப்படுறது கிடையாது, முறையான விசாரணைகள் நடத்தப்படுறது கிடையாது என்ற மாதிரியான சில குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியா பல இடங்கள்லையும் முன்வைக்கப்பட்டு வருது. இந்த மாதிரியான ஒரு இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டதுக்கு பிறகு போலீஸ் நிலையங்களுக்கு பொறுப்பா இருக்கிற நபர்கள் யோசிப்பாங்க, எல்லா முறைப்பாடுகளையும் கட்டாயம் நாங்க விசாரிக்க வேண்டியிருக்கும். நாங்க இதை கருத்துல கொள்ளாட்டி, ஒருத்தர் முறைப்பாடு செய்யறதுக்கு வாரார், அதை பற்றி எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படாட்டி இது நேரடியா போலீஸ் மா அதிபருக்கு அவருடைய கவனத்துக்கு கொண்டு போறதுக்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தலாம் என்ற பயம் காரணமாகவும் போலீஸ் அதிகாரிகள் இனி சாதாரண பொதுமக்கள் செய்யற முறைப்பாடுகள் சம்பந்தமா ஒரு வினைத்திறனா செயற்படுவாங்கன்னு சொல்லி நம்ம நம்ப முடியும், எதிர்பார்க்க முடியும். ஆனா என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த திட்டம்ன்றது உண்மையிலேயே வரவேற்கப்பட வேண்டியது. இப்ப பிரியந்த வீரசூரியவினுடைய போலீஸ் மா அதிபர் என்ற நியமனம் வந்து அவருடைய செயற்பாடுகள், அவருடைய நியமனம்ன்றது சமூகத்திலையும் அதிகம் பாராட்டுக்குரிய ஒரு விஷயமாகவும் மாறியிருக்கு. ஆனா பாதுகாப்பு துறையோட சம்பந்தப்பட்ட கிழக்கு மாகாண கட்டளை தளபதியை இதுக்கு முதல்ல பதவி வகிச்சு அதுக்கு பிறகு ஆட்சி மாற்றம் நடந்ததுக்கு பிறகு தேசிய மக்கள் சக்தியினுடைய தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினராக வந்த அருண ஜெயசேகர அவர் பதில் பாதுகாப்பு அமைச்சராகவும் நியமிக்கப்பட்டிருந்தார். பாதுகாப்பு சம்பந்தமா எங்களுக்கு யாரும் பாடம் எடுக்க தேவையில்லை, உங்களுக்கு வேணும்னு சொன்னா எங்களால் பாடம் எடுக்க முடியும் என்ற மாதிரி அவர் சொன்ன கருத்துக்கள் கூட கடந்த நாட்கள்ல கடுமையான விமர்சனத்தை ஏற்படுத்தி இருந்தது. அவரை பதவியிலிருந்து நீக்கிறதுக்கான ஒரு நம்பிக்கையில்லா பிரேரணை வந்து நேற்று 32 பாராளுமன்ற உறுப்பினர்கள் 15 குற்றச்சாட்டுகள் உள்ளடக்குன ஒரு நம்பிக்கையில்லா பிரேரணையை சபாநாயகர்கிட்ட கையளிச்சிருக்கிறாங்க. அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எதிர்வரும் நாட்கள்ல முன்னெடுக்கப்படலாம். அவங்க முன்வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னா, ஈஸ்டர் குண்டு தாக்குதல், உயிர்த்த ஞாயிறு தினத்துல நடத்தப்பட்ட குண்டு தாக்குதல் சம்பந்தமா பொறுப்பு சொல்ல வேண்டிய முக்கியமான நபர்கள் இருக்கிறாங்க. அதுலயும் கிழக்கு மாகாணம் என்றது ஈஸ்டர் குண்டு தாக்குதலோட நேரடியா சம்பந்தப்பட்டிருக்கிற ஒரு பிரதேசம். இந்த காலகட்டத்துல கிழக்கு மாகாணத்தினுடைய கட்டளை தளபதியா இருந்தவர் தான் அருண ஜெயசேகர, தேசிய மக்கள் சக்தியினுடைய தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர், பதில் பாதுகாப்பு அமைச்சர் என்ற நியமனம் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப முறையான விசாரணைகளை நடத்துறதா இருந்தா அவர் அந்த பதவியில தொடர்ச்சியா வகிக்க கூடாது. இதை கத்தோலிக்க பேரவையும் கூட வலியுறுத்தி இருக்கு. அவர் அந்த பதவி வகிச்சிருக்கிற நபர். இப்ப விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கு. இந்த விசாரணைகளுக்கு இடையூறு செய்யற விதத்துல வந்து அவருடைய நியமனம் இருக்க முடியும், அவருடைய பதவி இருக்க முடியும். இதனால அவர் பதவியிலிருந்து நீக்கப்படணும் என்ற கோரிக்கையை சமர்ப்பிச்சு ஒரு நம்பிக்கையில்லா பிரேரணை வந்து பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. இப்ப தேசிய மக்கள் சக்தியை பொறுத்த வரைக்கும் 159 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. எப்படியுமே அந்த நம்பிக்கையில்லா பிரேரணை வந்து வெற்றி அடைய போறது கிடையாது. ஆனா எதிர்க்கட்சிகள் முன்வைக்கிற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இதுல 15 குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்கு, இல்லாட்டி 15 விஷயங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கு. அதிலும் குறிப்பா ஈஸ்டர் குண்டு தாக்குதலோடு சம்பந்தப்பட்ட ஒரு சில விஷயங்கள் வந்து ஞாபகப்படுத்தப்பட்டிருக்கு. கிழக்கு மாகாணத்தில் நடந்த சம்பவங்கள், மட்டக்களப்பு வவுணதீவுல 2 போலீஸ் அதிகாரிகள் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம், அதுக்கு பிறகு ஈஸ்டர் குண்டு தாக்குதல் நடந்து ஒரு சில நாட்களுக்குள்ள பொலிவேரியன் சொல்லப்படுற கிராமத்தில் ஒரு வீட்டுக்குள்ள நடந்த குண்டுவெடிப்பு சம்பவம், அந்த தாக்குதலோட சம்பந்தப்பட்ட நபர்கள், அவர்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தற்கொலை குண்டு தாக்குதல், அதுக்குள்ளேயே இருந்த வெடிபொருட்கள் வெடிக்க வைக்கப்பட்டு ஒரு சம்பவம் நடந்திருந்தது. பாதுகாப்பு தரப்பினுடைய துப்பாக்கி சூட்டிலையும் ஒரு சில நபர்கள் கொல்லப்பட்டார்கள் என்ற செய்தியும் அந்த காலகட்டங்களிலையும் அதிகம் பேசப்பட்டிருந்தது. இந்த மாதிரி பொலிவேரியன் கிராமத்தில் நடந்திருக்கிற அந்த சம்பவம், மட்டக்களப்பு வவுணதீவு போலீஸ் அதிகாரிகளினுடைய படுகொலை, இந்த ரெண்டு சம்பவங்களும் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமான விசாரணைகளை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமானது. அடுத்த கட்ட உண்மையை கண்டுபிடிக்கிறதா இருந்தா இதை பற்றின விசாரணைகள் வெளிப்படை தன்மையோட நடத்தப்படணும்னு சொல்லி தொடர்ச்சியான கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு வருது. ஆனா இந்த ரெண்டு சம்பவங்களும் நடந்த காலகட்டத்துல கிழக்கு மாகாணத்துக்கு பொறுப்பா இருந்தவர், கிழக்கு மாகாணத்தினுடைய கட்டளை தளபதியா இருந்தவர் தான் இப்ப பதில் பாதுகாப்பு அமைச்சரா இருக்கிற அருண ஜெயசேகர. இப்ப எதிர்க்கட்சிகள் முன்வைக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, அந்த மாதிரி ஒரு முக்கியமான பதவியை வகிச்ச நபர் இப்ப பதில் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கிற சந்தர்ப்பத்தில் எப்படி ஒரு உண்மையை வெளியில கொண்டு வர முடியும்? இது விசாரணைகளுக்கு இடையூறு செய்யற மாதிரி இருக்கும். இப்ப வவுணதீவு போலீஸ் அதிகாரிகளினுடைய சம்பவம், பொலிவேரியன் சம்பவம் சம்பந்தமா ஒரு சில ராணுவ உறுப்பினர்களுக்கு வெளிநாடு போறதுக்கான தடை விதிக்கப்பட்டிருக்கு. ஒரு சில ராணுவ உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டாங்கன்ற செய்திகள் வெளிவந்திருந்தது. அப்ப இந்த அதிகாரிகள், இப்படி கைது செய்யப்பட்டிருக்கிற நபர்கள் எல்லாமே அருண ஜெயசேகரவுக்கு கீழே இருந்த நபர்கள் தான். அப்ப அவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்த நபர்கள்ட்ட தான் இப்ப விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கு. இந்த விசாரணைகளுக்கு அவருடைய நியமனம், அவருடைய பதவி என்றது இடையூறா இருக்க முடியும் என்ற அடிப்படையில் அவர் பதவி நீக்கப்படணும் என்றதான் இந்த பிரேரணையினுடைய ஒரு நோக்கம். இப்ப அரசாங்கம் சொல்லியிருக்கிற பதில்னு சொன்னா, பிமல் ரத்நாயக்க சொல்லியிருந்த ஒரு கருத்தை பார்க்க முடிஞ்சது. அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சொல்லியிருக்கிறாரு, இதுக்கு முதல்ல இருந்த ஆட்சி காலகட்டத்தில் குறிப்பா ரணில் விக்ரமசிங்கவினுடைய பதவிக்காலம், அந்த கால ரெண்டு பேர்ட்ட பேர் சொல்லப்பட்டிருந்தது. ரணில் விக்ரமசிங்க, இரண்டாவது நபர் அரசாங்கத்தில் முக்கியமான பதவி வகிச்சவர் சஜித் பிரேமதாஸ். அவர்களுடைய காலகட்டத்தில் கூட அருண ஜெயசேகரவினுடைய பேர் எங்கேயுமே உச்சரிக்கப்படலை. அவர் சம்பந்தமான விசாரணைகள் நடத்தப்படணும்னு சொல்லி ஒரு சாதாரணமான கோரிக்கை கூட முன்வைக்கப்படலை. அந்த காலகட்டத்தில் விசாரணைகளும் நடத்தப்படலை. அதுக்கு பிறகு கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியானதுக்கு பிறகும் கூட அருண ஜெயசேகர சம்பந்தமான குற்றச்சாட்டுகளோ விசாரணைகளோ எதுவுமே கிடையாது. இப்ப அரசியல் தேவைக்காக இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு இந்த சந்தர்ப்பத்தில் கொண்டு வரப்பட்டிருக்கு. இது வந்து பிரயோசனம் இல்லாத ஒரு நம்பிக்கையில்லா பிரேரணை. இப்ப வந்து பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருக்கிறார், பிள்ளையானோடு சம்பந்தப்பட்டிருக்கிற இனிய பாரதி கைது செய்யப்பட்டிருக்கிறார். இன்றைக்கு பிள்ளையானுடைய துப்பாக்கிதாரின்னு சொல்லி அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு நபர் வந்து காத்தான்குடி பிரதேசத்துல கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர்கிட்டையும் விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கு. இந்த மாதிரியான கைதுகள் தொடர்ச்சியா நடக்குது. சேனல் 4 ஆவணப்படத்துல முக்கியமான ஒரு ஆதாரத்தை வெளிப்படுத்தினதா சொல்லப்பட்ட ஆசாத் மௌலானாவை கூட்டி வர்றதுக்கான விசாரணைகள், அதுக்கான நடவடிக்கைகள் துரித கதியில முன்னெடுக்கப்பட்டு வருது. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில பதில் பாதுகாப்பு அமைச்சருக்கு எதிரான ஒரு நம்பிக்கையில்லா பிரேரணைன்றது அரசியல் ரீதியான ஒரு செயற்பாடாக தான் இருக்க முடியுமே தவிர அதுக்கு பின்னால வேற எந்த நோக்கமும் இருக்க முடியாதுன்னு சொல்லி பிமல் ரத்நாயக்க சொல்லியிருக்கிறார். அருண ஜெயசேகர மேல குற்றச்சாட்டு இருக்கா, அது விசாரிக்கப்படணுமா இல்லையான்றதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க முடியும். இதுக்கு முதல்ல இருந்த அரசாங்கங்கள் உரிய முறையில செயற்படல, அவங்களால செய்ய முடியாத ஒரு சில விஷயங்களை உங்களால செய்ய முடியும்ன்றதுக்காகத்தான் இந்த ஆட்சி மாற்றம் நடந்தது. தேசிய மக்கள் சக்தியை மக்கள் தெரிவு செய்தாங்கன்னு சொன்னா அந்த காலகட்டத்தில் நடக்காத விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும் என்ற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் தான் மக்கள் வந்து வாக்களிச்சிருப்பாங்க. அந்த காலகட்டத்தில் நடக்காத ஒரு விஷயம் இப்ப வந்து ஏன் புதுசா கொண்டு வரப்படுதுன்ற ஒரு விளக்கத்தை வந்து எந்த அளவுக்கு நியாயப்படுத்த முடியும் என்றது தெரியாது. எதிர்கட்சிகள் முன்வைக்கிற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, கெஹலிய ரம்புக்வெல சம்பந்தமா ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்ட சந்தர்ப்பத்திலையும் அந்த காலகட்டத்தில் இருந்த அரசாங்கம் வந்து நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு எதிராக செயற்பட்டிருந்தது. ஆனா அதுக்கு பிறகு கெஹலிய ரம்புக்வெல்ல சம்பந்தமா இன்னைக்கு வழக்கு விசாரணைகள் நடந்து வருது. அவர் மேல ஏராளமான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்கு. அதே மாதிரி அருண ஜெயசேகரவினுடைய விவகாரத்தையும் இந்த அரசாங்கம் கையாளணும், ஒரு முன்மாதிரியா இந்த அரசாங்கம் செயற்படணும் என்ற கோரிக்கையும் வந்து முன்வைக்கப்பட்டிருக்கு. என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அரசாங்கத்தினுடைய ஒரு நியமனம் என்றது இன்னைக்கு பாராட்டப்படுது. இன்னும் ஒரு பக்கம் பாதுகாப்புத்துறையோடு சம்பந்தப்பட்ட நபருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பதில் பாதுகாப்பு அமைச்சர் என்ற நியமனம், அவருடைய பதவி என்றது கேள்விக்குறியாகி இருக்கு. விமர்சனத்துக்குரிய விஷயமா இன்னைக்கு பேசப்பட்டு வருது. என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.